சாத்தூரில் இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்து தேர்தல் பரப்புரை. சாத்தூர் பகுதியில் இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக போட்டியிடும் பாரதியை ஆதரித்து இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்து ஆட்டோ ரிக்ஷா சின்னத்திற்கு வாக்கு கேட்டு திறந்த வேனில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மக்கள் நீதி மையம் கட்சியின் தலைமையிலான கூட்டணியில் இந்திய ஜனநாயக கட்சி நாற்பது தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இதில் சாத்தூர் தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் வேட்பாளரான பாரதி ஆதரித்து இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்து பரப்புரையில் ஈடுபட்டார். தேர்தல் பரப்புரையில் அவர் பேசியதாவது, அதிமுகவும் திமுகவும் பணத்தினால் அரசியல் செய்கிறார்கள் என்றும், வாக்காளர்களுக்கு இலவச பொருட்கள் கொடுப்பது அவர்கள் கமிஷன் பெறுவதற்காகத்தான் என்றும் தெரிவித்தார். இலவச பொருட்கள் நீங்கள் விரும்பும் பிராண்ட் பொருளாக வழங்கப்படுவதில்லை. அவர்களுக்கு அதிகமாக கமிஷன் கொடுக்கும் பிராண்ட் பொருளாகவே அவர்கள் கொடுப்பார்கள். அந்த பொருள் ஒரு சில நாட்களிலே பழுதடைந்துவிடும் தரத்தில் தான் இருக்கும் என்றார். தேர்தலில் யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களியுங்கள், ஆனால் நல்லவர்களை பார்த்து வாக்களியுங்கள் என்றும், ஓட்டுக்கு காசு வாங்குவதால் நாட்டில் நல்ல விஷயங்கள் நடக்காது என்றும், மேல் மேலும் வாக்காளர்களுக்கு தேவையானது இலவச பொருட்கள் அல்ல, கௌரவம் என்றும், அந்த கௌரவத்தையே இந்திய ஜனநாயக கட்சி உங்களுக்கு அளிக்கும் என்றும் வாக்குறுதி அளித்தார். வரும் தேர்தலில் எளியவர்களுக்கும் நல்லவர்களுக்கும் தங்கள் வாக்கினை அளியுங்கள் என்றும், காசு வாங்கிக் கொண்டு ஓட்டு போடுவதை நிறுத்துங்கள் என்றும் சாத்தூரில் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் ரவி பச்சமுத்து தெரிவித்தார்.
திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி குறை சொல்லி இவங்க மேல அவங்க குறை சொல்றாங்க, அவங்க மேல இவங்க குறை குறை சொல்றாங்க. ஆனா நாட்டு மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அவங்க என்ன செய்யறாங்கன்னா பணத்தினால் அரசியல் செய்கிறார்கள். பணத்தினால்ங்கிற போது தாய்மார்களே, யாரும் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுத்தா அவங்கள வெளியே விடாதீங்க, உள்ளே பிடிச்சி கட்டி போடணும் முதல்ல. ஏன்னா தப்பு, அது கண்டிப்பா தப்பு. ஒரு ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது வந்து ஜனநாயக கொடுமை, அது அது தவறு செய்யக்கூடாது. அவங்க அந்த மாதிரி செய்யும் போது நாட்டை நல்ல விஷயங்களே நடக்காது. இவங்க வந்து அது மாதிரி இலவசங்கள், இலவசம் எதுக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க தெரியுமா? அதுலயே ஒரு கமிஷன் இருக்கும். ஃப்ரிட்ஜு, மிக்சி, கிரைண்டர் எல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, உங்களுக்கு பிடிச்ச பிராண்டா வாங்கி தராங்க. மிக்சி வாங்குறீங்க, உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட் உங்களுக்கு யூஸ் பண்ற மாதிரியே கொடுக்குறாங்க. இல்ல, அவங்களுக்கு என்ன பிராண்ட் பிடிக்குதோ, என்ன பிராண்ட் சீப்பா இருக்குதோ அதுதான் அவங்க வாங்கி கொடுப்பாங்க. அது பத்து நாளைக்கு கூட பதினாலு நாளைக்கு போச்சுன்னா நான் என்னப்பா பண்றேன், கொடுத்தவங்களை கேளு, இங்க கேளு, அங்க கேளு, அங்க கேளு போவாங்க. இருக்கும் வாங்குவாங்க. அதுல வந்து யாரும் நல்ல பொருள், இது காஸ்ட்லியான பொருளா காட்டணும், யாரும் வாங்கறதில்லை. அதனால என்ன சொல்றேன்னா, நீங்க இலவசத்தை தவிருங்க. உங்களுக்கு தேவை என்னவென்றால் இலவசம் அல்ல, கௌரவம். அந்த கௌரவத்தை இந்திய ஜனநாயக கட்சி உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்ல, தொழிற்சாலைகள் தொழிற்சாலைகள் தமிழகம் எங்கும் தொழிற்சாலைகள் தரவும், கல்வி சாலைகள் சீராகவும், மருத்துவ பணியை சீர்படுத்தவும், மருத்துவ கல்லூரிகள் திறப்பும், தமிழகம் எங்கும் நல்ல வியாபாரம் நடக்கணும். அவங்களுக்கு எப்படி எளிமையான முறையில லைசன்ஸ் கிடைக்கணும், அந்த லைசன்ஸ் எல்லாம் வந்ததுன்னா எல்லாத்தையும் மினிமைஸ் பண்ணலாம். அதே போல இந்த ஓட்டு, இந்த வாட்டி நீங்க போடுற ஓட்டு எளிமையானவங்களுக்கும் நல்லவங்களுக்கும் போடுங்க. எங்களுக்கு வெற்றி தோல்விங்கிறத விட நியாயமா கட்சி நடத்தணுங்கிறதா ஐயா இந்த கட்சியை துவங்குறாரு. அந்த ஒரு காரணத்தை வச்சே சொல்றேன் நானு. நீங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும் சரி, எங்களுக்கு போட்டாலும் சரி, நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க, காசு வாங்கிட்டு ஓட்டு போடுங்கிற முதல்ல நிறுத்துங்க. அதே போல ரெண்டு கட்சிகளுமே என்னன்னா, அண்ணா திமுக வந்து ஜெயிச்சிச்சுன்னா திமுக மினிஸ்டர் நான் போய் பார்க்க மாட்டேன், நான் பேச மாட்டேன்னுவாங்க. திமுக ஜெயிச்சுன்னா அண்ணா திமுக மினிஸ்டர் பார்க்க மாட்டேன்னா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி எம்எல்ஏ நீங்க தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. எம்எல்ஏ எம்எல்ஏ மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அவங்க போய் பக்காவா என்ன மக்கள் சொல்றாங்களோ அது சட்டசபையில போய் சொல்றோம். நாங்க வந்து அடிக்கடி வெளியே ஓடி வந்துட மாட்டோம். சட்டை அங்கிருந்து சட்டசபையில வெளியே ஓடி வந்துட மாட்டோம். என்ன இருக்குதோ உங்க கருத்தை வந்து எங்க ஆளுங்க பதிவு பண்ணுவாங்க. பதிவு பண்றது மட்டும் இல்ல, துறை சார்ந்த மந்திரியை வந்து போய் நேர்ல பார்த்து என்ன வேணுங்கிறத செஞ்சு கொடுப்பாங்க. நீங்க அதனால நல்லா சிந்திச்சு நம்ம இந்திய ஜனநாயக கட்சியின் ஆட்டோ சங்கத்துல மறக்காம இந்த வேட்பாளர் நம்ம வேட்பாளரை ஜெயிக்க வேண்டுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.